வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம்பம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டியாக சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு சின்ன நடிகர், பிரபல நடிகரில் துணை வேடங்களில் கௌரவ வேடங்களில் நடிக்கிற ஒரு நடிகர். அவர் ஓய்வு நேரத்துக்கு ஒரு சித்தர்கிட்ட போனார். சித்தர் இருக்கிற இடத்துக்கு அப்படியே போனார். அப்போ அது மாட்டு சித்தர் மாட்டு பேசிகிட்டு இருப்பார், ஏதாவது பண்ணுவார். அவர் டீ குடித்தா டீ குடிப்பார், சிகரெட் குடித்தா சிகரெட் குடிப்பார். அது மாதிரி பண்ணிடுவார். எப்போயாவது யாருக்காவது ஏதாவது தோணுச்சுன்னா உடனே ஏதாவது சொல்லுவார். அது மாதிரி அந்த இடத்துல போயிட்டு இந்த துணை நடிகர் உட்காந்துட்டு இருந்தார். உட்காந்துட்டு அவருக்கு ஒரு ஃபோன் வந்தது. ஃபோன் வந்ததும் ஃபோனில் பேசினார். ஃபோனில் பேசிவிட்டு நாளைக்கு நான் இல்லை அப்படின்னு அந்த ஃபோனில் சொன்னார். சொல்லி கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தார். உடனே கொஞ்ச நாள் கழிச்சு பேசி முடித்த உடனே அந்த சித்தர் அவரை கூப்பிட்டார், கிட்ட கூப்பிட்டார். அவர் கவனிக்கலைன்னு அவர் பேசிகிட்டு இருந்தார். நிறைய பேர் உட்காந்துருப்பாங்க, அவங்க வேலையும் பார்த்துட்டு தான் இருப்பாங்க. அந்த சித்தர் உடனே கூப்பிட்டாரு. கூப்பிட்டு வாங்கன்னாரு. என்ன பதில் சொன்னீங்கன்னாரு. நாளைக்கு நான் இல்லைன்னு சொன்னேன் அப்படின்னாரு. நாளைக்கு இல்லைன்னு சொல்கிறது தப்பு. நாளைக்கு இல்லைன்னா நீங்கள் உலகத்திலே இல்லையா, இல்லை அவருக்கு இல்லையா என்ற நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. நாளைக்கு உயிரோடு இருப்போமா இல்லையான்ற மாதிரி ஒரு கருத்து ஆகிடும். அதனால் நாளைக்கு இல்லைன்னுலாம் சொல்லாதீங்க. நாளைக்கு எனக்கு ஒரு வேலை இருக்குது, இன்னொரு நாளைக்கு வரேன், நாளைக்கு மறுநாள் வரேன், இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு வரேன் அப்படின்னு சொல்லி பழகுங்க. எப்பயுமே பாசிட்டிவாக சொல்லி பழகுங்க. நீங்கள் மட்டும் நாளைக்கு நான் இல்லைன்னு சொன்னீங்கன்னா அது ரொம்ப ஒரு நெகட்டிவிட்டியை, நம்ம நம்ம பேசுகிற விஷயங்களே நமக்கு சாதகமாகவும் பாதகமாகவும் இருக்கும். ஒரு ஒரு விஷயத்தையும் பாசிட்டிவாக முன்னேற்பாட்டோட முன்ன இது பண்ணி முனைப்போடு பேசினோம்னா சாதகமாக இருக்கும். நீங்கள் நெகட்டிவாக பேசிகிட்டு இருந்தீங்கன்னா நெகட்டிவாக இருக்கும். அதனால் வாழ்க்கையில் எப்பயுமே நம்ம பாசிட்டிவாக தான் பேசணும், க நெகட்டிவாகவே பேசக்கூடாது. எப்போ இது பண்ணாலும் க ஆகட்டும் பார்க்கலாம், கண்டிப்பாக செய்கிறேன், முயற்சி செய்கிறேன் அப்படின்னு ஒரு பாசிட்டிவாக தான் பேசணுமே தவிர முடியாது இல்லை அப்படின்றதெல்லாம் சொல்லக்கூடாதுன்றது அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.